உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அன்றாடம் வருகின்ற தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாம் உங்கள் பாதையை விட்டு விலகும். பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக புகழ் பெற்ற இந்த தலைப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குழந்தைகள் இறந்தே பிறக்கும் தோஷம் விலக. கணவன் மனைவி இருவரது ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5இல் புத்திர பாக்கியஸ்தானம், அந்த இடத்திலே ராகு அல்லது கேது இருந்தார். இருவரது ஜாதகத்திலும் அமைந்துள்ள சுக்கிரனுக்கு 4வது வீட்டில் அல்லது 8வது வீட்டிலே செவ்வாய் அமைந்திருந்தார் அல்லது செவ்வாய் கிரகத்துடன் ராகு சேர்ந்திருந்தாலும் குழந்தைகள் பிறந்து இறந்து விடும் அல்லது அடிக்கடி மனைவிக்கு கர்ப்பம் கலைந்து விடும். குழந்தை பிறப்பிலே கருப்பையே கல்லறையாக மாறிவிடும். அதை ஸ்டில் பர்த் என்ற ஆங்கிலத்தில் கூறுவார்கள். குழந்தை இறந்து பிறக்கும் நிலை அல்லது ப்ளூ பேபி என்று சொல்லுவார்கள். அது இம்மெச்சூரி டெலிவரி பர்த் என்று கூறுவார்கள். இப்படி குழந்தைகள் கர்ப்பம் களைவது அல்லது அந்த 10 மாதத்திற்கு முன்பு இறந்து பிறப்பது, இது எல்லாமே ஒரு வகையான தோஷம், புத்திர தோஷத்தை காட்டுகிறது. இது போன்ற சோதனைகளை அனுபவிக்கும் தம்பதியர் மனம் நொந்து போவார்கள். இந்த தோஷத்தை நீக்க பரிகாரம் செய்து ஆரோக்கியமான குழந்தைகளை பெறலாம். அதாவது கிராமம் மற்றும் சிறிய நகர் பகுதியிலே கர்ப்பம் களைவதற்கும் குழந்தைகள் அடுத்தடுத்து இறப்பதற்கும் காட்டு கருப்பு பேய்தான் காரணம் என்று அதற்கான பரிகாரம் செய்வதற்கு கோடாங்கியை அடிப்பவர்கள் பல்லாயிரம் ரூபாய்கள் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது எல்லாம் தேவையில்லை. இந்த சாதாரண பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது இவ்விதமாக குழந்தைகள் இறந்தே பிறக்கும் தோஷங்கள் விலகும். குழந்தை பாக்கியத்தை வழங்கும் குரு பகவான் வியாழக்கிழமையிலே உங்கள் பகுதியிலே உள்ள 9 தாய்மாரிடம் சென்று வெற்றிலை பாக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்து மடியில் அந்த முந்தானியிலே 9 பேரிடம் பெற்று வந்த அதனை ஒரு வெள்ளை துணியிலே வைத்து முடித்து பூஜை அறையிலே வைக்க வேண்டும். அதனை 9 நாட்களுக்கு வேண்டுதலுக்கு பிறகு 10வது நாள் காலையிலே அதனை கண்மாய் ஏரி அல்லது ஆற்று நீரில் போட்டு விட வேண்டும். இதனால் தம்பதியருக்கு இந்த குழந்தை தோஷம் நிவர்த்தியாகி உடனடியாக குழந்தை பாக்கியம் கிட்டும். அந்த குழந்தைகள் உயிரோடு பிறக்கும். இதை செய்ய முடியாதவர்கள் இரண்டாவது பரிகாரத்தை செய்யலாம். அதாவது நீங்கள் இருக்கும் வீட்டின் வடபகுதியிலே ஒரு ஜான் அளவிற்கு குழி தோண்டி தம்பதிகள் இருவரும் அதிலே 1/4 லிட்டர் பசும்பாலை ஊற்றி குழந்தை வேண்டும் என்று சொல்லி குழியை மூடிவிட வேண்டும். இப்படி செய்வதால் இறந்தே பிறக்கும் குழந்தைகளுடைய தோஷம் முடிவுக்கு வரும். இறை அருள் கிடைக்கும். உங்கள் வயிற்றிலே உயிரோடு ஒரு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட எளிய வலிய பரிகாரங்களை சொல்லி வழி நடத்துகின்ற இந்த பரிகார நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நீங்கள் செய்த புண்ணியத்தால் இது உங்களை வந்து அடைகிறது. அற்புதமான இந்த பரிகாரத்தை அறிந்து தெரிந்து புரிந்து செய்து கொண்டால் நன்மைகள். தெரியாதவர்களுக்கு இதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் பேசிக்கொண்டு வருகிறேன். அற்புதமான இந்த ஒரு பகுதியை நீங்கள் அன்றாடம் பார்த்து பயனடையும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பகுதியை நிறைவு செய்து எல்லா வல்ல முருகப்பெருமானை வேண்டி நீங்கள் அனைத்து விதமான நல்லாசிகளை பெற வேண்டும் என்று சொல்லி வேறொரு நல்ல பரிகார நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.